அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நாங்கள் கேட்கும் 40 தொகுதிகளை தர வேண்டும். அமித்ஷா. சசிகலா OPS TTV மீது வழக்கு போட வேண்டும். எடப்பாடி பழனிச்சாமி. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சமீபத்தில் டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இவரோடு KP Munusamy, Dindigul Srinivasan, Natham Viswanathan, Thambidurai, CV Shanmugam, SP Velumani போன்றோர்கள் இருந்தார்கள். இவர்கள் அனைவரையும் அனுப்பிவிட்டு 10 நிமிடம் அமித்ஷாவும் எடப்பாடி பழனிச்சாமி என்ற இருவர் மட்டும் தனியாக பேசினார்கள். இந்த சந்திப்பின் பொழுது அமித்ஷா அவர்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், அப்பொழுதுதான் நமக்கு நல்லது என குறிப்பிட்டதாகவும், அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவை ஒருங்கிணைப்பது குறித்து நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், அது எங்கள் கட்சியின் உள் விவகாரம், அதே சமயத்தில் பாஜகவில் அண்ணாமலை தனக்கென்று ஒரு செல்வாக்கை உருவாக்கி கொண்டு தமிழகம் முழுவதும் அவருக்கான ஆதரவு அலையை அதிகரித்து வருகிறார். நயினார் நாகேந்திரன் கூறுவதை எவருமே கேட்பதில்லை. பாஜகவிலேயே உள்குத்து அரசியல் உள்ளது, நீங்கள் அதனை கவனியுங்கள், அதிமுக அரசியலை நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. மேலும் அதிமுக ஒன்றுபடவில்லை என்றால் நாம் வரும் தேர்தலில் வெற்றி பெறுவது கடினம் என அமித்ஷா கூறியபோது அவர் தற்பொழுது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட வீடியோவை போட்டு காண்பித்து, இங்கே பாருங்கள் எனது சுற்றுப்பயணத்திற்கு மக்கள் எழுச்சி எவ்வளவு இருக்கிறது என்பதை, மேலும் மக்கள் அலையலையாக வந்து என்னை சந்திக்கிறார்கள், நமது சுற்றுப்பயணத்திற்கு ஆதரவு அளிக்கிறார்கள், இப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக நாம் தான் வெற்றி பெறுவோம் என்று கூறினாராம். அதற்கு அமித்ஷா அவர்களோ, இதையெல்லாம் நான் ஏற்கனவே பார்த்து விட்டேன், 2021ஆம் ஆண்டு தேர்தலின் பொழுதும் இதே நிலைதான் நீடித்தது, ஆனால் நாம் தோர்த்து விட்டோம், இதனை வைத்து வெற்றி பெற்று விடுவோம் என்று கணக்கிட வேண்டாம் என கூறியதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ, கண்டிப்பாக நாம் தான் வெற்றி பெறுவோம், அது பற்றி கவலைப்பட வேண்டாம், அதே சமயத்தில் நீங்கள் சசிகலா OPS TTV தினகரன் மீது வழக்குகளை போட வேண்டும், அவர்கள் வெளியில் இருந்தால் நமக்கு தொடர்ச்சியாக தொல்லைகளை கொடுத்து கொண்டிருப்பார்கள், அவர்கள் மீது உள்ள வழக்குகளை நான் இந்த ஃபைலில் வைத்துள்ளேன், இதை வைத்து அவர்களின் மீது நீங்கள் வழக்கு போட வேண்டும், அவர்கள் வெளியே இருக்கக்கூடாது என கேட்டுக்கொண்டாராம். அது பற்றி அமித்ஷா பதிலளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் அமித்ஷா அவர்களோ, எங்களுக்கு இந்த தேர்தலில் 40 தொகுதிகள் வேண்டும், அந்த 40 தொகுதிகளுமே நாங்கள் கேட்கக்கூடிய தொகுதிகளாக இருக்க வேண்டும், நீங்களாக இந்த தொகுதி தான் தர முடியும் என்று கூறக்கூடாது, அதிலும் குறிப்பாக கொங்கு மண்டலம் தென் தமிழகத்தில் அதிக தொகுதிகள் தேவை, நாங்கள் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளைத்தான் நாங்கள் பட்டியலிட்டு வைத்துள்ளோம், அந்த தொகுதிகள் மட்டும் எங்களுக்கு கொடுத்தால் போதும் என கேட்டுக்கொண்டாராம். மேலும் நீங்கள் அதிமுகவை ஒருங்கிணைத்தால் நல்லது, அதே சமயத்தில் ஒருங்கிணைக்கவில்லை என்றால் அது உங்கள் பாடு, மேலும் நமது கூட்டணியில் இவர்கள்தான் இருக்க வேண்டும், அவர்கள் இருக்கக்கூடாது என்பதை நீங்கள் கூறக்கூடாது, OPS TTV தினகரனை கண்டிப்பாக கூட்டணிக்குள் இணைப்போம், அவர்கள் இல்லாமல் தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் வெற்றி பெற முடியாது, நீங்கள் அதிமுகவில் இணைக்கவில்லை என்றால் பரவாயில்லை, நாங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகுதிகளை கொடுத்து அவர்களை சரி செய்து கொள்கிறோம், அதே சமயத்தில் அவர்கள் நமது கூட்டணியில் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அதற்கு பதிலளிக்கவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் அமித்ஷாவை மீறி எடப்பாடி பழனிச்சாமி எதையும் செய்துவிட முடியாது. அது மட்டும் இல்லாமல் OPS TTV தினகரன் NDA கூட்டணிக்கு வர வேண்டும் என நயினார் நாகேந்திரன் சமீப அழைப்பு விடுத்திருந்தார். OPSும் இதற்கு ஒப்புக்கொண்டு விட்டார் என்று கூறப்படுகிறது. அதேபோன்று அமமுகவின் பொதுச் செயலாளரான திரு TTV தினகரன் அவர்கள் இது குறித்து ஆலோசித்து முடிவெடுப்பதாக கூறியிருக்கிறார். மேலும் அமமுகவின் பொதுச் செயலாளர் திரு TTV தினகரன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்கலாமா என்ற ஒரு திட்டத்தில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. விஜய் அவர்கள் கடந்த வாரம் தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருந்தார். விஜய்க்கு பணம் கொடுக்காமல் தன்னெழுச்சியாக அலை அலையாக கூட்டம் வருகிறது. மற்ற கட்சிகள் அனைவருமே பணம் கொடுத்து கூட்டத்தை கூட்டுகிறார்கள். ஆனால் விஜய் ஒரு பைசா செலவில்லாமல் அவர் அவ்வளவு கூட்டத்தை கூட்டுகிறார். வரும் தேர்தலில் இது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என அனைவரும் கருதுகிறார்கள். மேலும் ஆளும் கட்சியான திமுக மற்றும் எதிர்க்கட்சியான அதிமுக என்ற இரு கட்சிகளுக்கும் இது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அப்படி இருக்கும் பொழுது TTV தினகரன், OPS, புதிய தமிழகம் போன்ற கட்சிகள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்கலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் சமீபத்தில் திமுகவின் முப்பெரும் விழா கரூரில் நடைபெற்றது. இதில் மாநாட்டு பந்தலுக்குள் 1 லட்சம் பேரும் வெளியில் 1.5 லட்சம் பேரும் இருந்ததாக திமுக குறிப்பிட்டிருந்தாலும் கூட உள்ளே இருந்த மாநாட்டு பந்தலில் அதிக அளவு சேர்கள் காலியாக கிடந்ததை அனைவரும் பார்த்தார்கள். இது சமீபத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது. ஆளும் கட்சி எதிர்க்கட்சிக்கு கூட்டம் காசு கொடுத்தாலும் வரவில்லை. ஆனால் புதியதாக வந்த விஜய்க்கு காசு கொடுக்காமல் கூட்டம் வருகிறது என்பது பேசுபொருளாக உள்ளது. நன்றி.